கண்ணியவர்கள் அல்லாஹுடைய இல்லங்களிலே நிறைவேற்ற வேண்டிய மிக முக்கியமான கடமை அல்லாஹூர் ஏவிய மிக முக்கியமான கடமை தொழுகைக்கு வேறு என்ன சிறப்பை சொல்லுவது மூளை அசலா தொழுகைக்கு என்ன சிறப்பை சொல்லுவது கட்டளையிட்டிருக்கின்றான் என்பதை தவிர தொழுகைக்கு வேறு சிறப்பு என்ன தேவை என்னக்குரியவர்களே என்னுடைய முஸ்லிம்களில் பலர் தொழுகையை மறந்து வாழ்கிறார்கள் அல்லாஹுடைய இல்லங்கள் அவர்களை அழைக்கிறது அவர்களுடைய நிலைமைகளை பார்த்து கவலைப்படுகிறது ஏன் இந்த முஸ்லிம்கள் இப்படி வாழ்கிறார்கள் செல்வத்திற்காக தொழுகையை மறக்கிறான் வணக்க வழிபாடுகளை புறக்கணித்து வாழ்கிறான் குடும்பத்திற்காக தொழுகையை மறக்கிறான் ஏன் ஒரு அற்ப நிகழ்ச்சிகளுக்காக கூட தொழுகையை மறக்கிறான் ஏன் விளையாட்டிற்காக கூட அதை பார்த்து ரசிப்பதற்காக கூட தொழுகையை மறக்கிறான் ஏன் இந்த முஸ்லிம்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு இல்லங்களும் அழைக்கிறது தொழுகையின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் என்று ஒவ்வொரு முறையும் அல்லாஹுடைய அழைப்பை பள்ளியில் இருந்து இந்த முஸ்லிம்களின் உள்ளத்திற்கு அழைப்பு விடுக்கிறார் யாருடைய உள்ளங்கள் செத்து விட்டதோ யாருடைய உள்ளங்கள் அல்லாவுடைய நினைவிலிருந்து இருந்து தூரமாகிவிட்டதோ அவர்களுக்கு இந்த அழைப்பை பற்றி கவலை கிடையாது இந்த அழைப்பை பற்றி பயம் கிடையாது இந்த அழைப்பை பற்றி ஆசை கிடையாது அவர்கள் அல்லாவுடைய இல்லங்களை புறக்கணிப்பார்கள் தொழுகையை மறப்பார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இவர்கள் எவ்வளவு தூரம் இப்படி செல்ல முடியும் தொழுகையை விடக்கூடியவன் மறக்கக்கூடியவன் சுஜூதை மறக்கக்கூடியவன் எவ்வளவு தூரம் இந்த உலக வாழ்க்கையில் செல்ல முடியும் மனிதர்களை அல்லா மரணிச்சு மரணித்ததற்கு பிறகு அவர்கள் எழுப்பப்பட மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா மகத்தான நாள் ஆலமீனுக்கு முன்னால் மனிதர்கள் ஒன்று கூட்டப்படக்கூடிய நாளை பற்றி அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசொல்லா சொல்லுல்லாஹ் வலகியவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் வ அறிந்து கொள்ளுங்கள் அன்ன சைர அமாலிக்கும் அஸ்ஸல்லா உங்களிலே நீங்கள் செய்கின்ற செயல்களிலேயே சிறந்த செயல் சிறந்த அமல் அஸ்ஸல்லாஹ் அஸ்ஸலா தொழுகை கல்வியத்துக்குரியவர்களை அறிந்து கொள்ளுங்கள் பதிய வைத்து கொள்ளுங்கள் தொழுகை இல்ல என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஷஹாதتين ஏற்றுக்கொள்ளப்படாது தொழுகை இல்லை என்றால் ஜகாத் ஏற்றுக்கொள்ளப்படாது தொழுகை இல்லை என்றால் ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படாது அல்லாஹ் கடமையாக்கிய வணக்க வழிபாடான இந்த தொழுகை முறையாக சரியான முறையில் கடமை என்று அறிந்தும் அவரிடத்திலே இல்லையோ அவருடைய எந்த வணக்க வழிபாடும் அல்லாஹிடத்திலே அங்கீகரிக்கப்படாது அல்லாஹ் பாதுகாப்படாத அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் مرمر آپ سیاح அவன் அது இருந்தால் நஷ்டமடைவான் இழிவடைவான் யாருடைய யாருடைய வார்த்தை வார்த்தை அவன்ட்டு இருந்த அவனுடைய ஏதாவது குறை இருந்தால் அல்லாஹ் கூறுவான் انظروها اللي عبدي من تطوع فيكمل بها இந்த அடியனடிலே பாருங்கள் ஏதாவது நசீலான வணக்கங்கள் இருந்தால் அதைக் கொண்டு அந்த फरவின் குறையை நீக்குங்கள் يا رب يا தொழுகையை தொழாத சமூகம் क्‍या मुल्लाइले தொழुमा क्‍या मुल्लाइले தொழुमा துஹாவுடைய தொழுகையை தொழுமா தொழுமா பள்ளிகளோடு தங்களை இணைத்துக் கொள்ளாத அந்த உள்ளங்கள் பள்ளியுடைய இரண்டு இரண்டு அந்த காணிக்கையை தொழுகையை தொழுமா தொழுமா வேறு எங்கே தேடுவார்கள் சிலை அவரிடத்திலே முறையாக பேணப்படாத பொழுது கண்ணியத்துக்குரியவர்களே قل للكون وقل للخلق وللازمان كم تهنأ فؤادك يملاه القران قل لهموم الناس واسئلة الحيران كم فيك سرورا وسلام الله love